அப்படி வருது.
ம்.
லைட்டாக ஒன்று கிராஸ் ஆகுது. இதுவும் வாரமே தான் போகுது.
ம். அதை பார்த்தா அங்கே போர் இருக்குது மாட்டுக்கிட்ட.
பார்த்துக்க பார்த்துக்க எல்லாம் போர்மே செக் பண்ணி அப்படியே ரவுண்ட் அடிச்சே தான் எல்லாமே.
ம்.
இந்த பக்கம் லைட்டாக இதுலேருந்து ஒரு ஊற்றி பாடுது.
ம்.
இதுதான் இல்லை, அந்த ஊற்று வாரமே போகுது.
ம்.
இந்த வாரத்துலேயே வருது, இதுலேயே வருது. எதுக்கு எனக்கு போர்
இந்த போர் பாருங்க, அங்கே தெரியுது பாருங்க.
தாதா அங்கே போய் இப்படி தான் திரும்புது.
ஆ. ம்.
வாரமே திரும்புது. கணக்கு இந்த மூளைக்கு தான் போகுமா தெரியல.
ம்.
எல்லாமே இந்த மூளைக்கு தான் அப்படியே வாரமே திரும்புது.
இந்த மரத்துக்கு கல் வச்சுது பாருங்க, அதுதான் போர்.
ஆ ஆ
எத்தனை மரத்துக்கு எத்தனை எத்தனை தெரியுது பாரு.
ஆ ஆ கீழே. ஆ சரி சரி சரி.
அங்கே ஒரு க போர் இருக்குது, அது எத்தனை ஒரு போர் இதுலேயும் ரெண்டு இருக்குது.
அதான் இங்கேயே. ஆ சுற்றி சுற்றி ரெண்டு வருஷம் இங்கே தான் போடுங்கிறீங்க.
இந்த கையில் வயல் இதில் ஒன்று பாரு, அங்கே கீழே.
ஏன்னா
ஆ.
ஓரளவுக்கு நம்ம என்ன இல்லை, பிடிச்சி போட்டு போட்டு இன்னும் தள்ளி வந்துங்கணும். அந்த போர் அப்பயே இந்த மூளை தள்ளி வந்துங்கணும்.
ம். ம்.
இப்படி போக போக குறையுது பார்த்தியா?
ம்.
இந்த வாரத்தில் தான் கிராஸ் ஆகுது.
அதான்
இப்படி வேற வேற கப்புன்னு ஆகி போச்சு.
அதான்.
இந்தான இல்லை, இந்த இந்த ஊற்றே வந்து இப்படி வாரமே தான் போகுது.
ம்.
இந்த மூளைக்கு போய் அப்படியே கிராஸ் ஆயிடுச்சு.
ம்.
அண்ணனை முடிஞ்சாச்சு.
அதான்.
ம் பாரு, இங்கேருந்து வேலை செய்யுது பாரு, இங்கேருந்து வேலை செய்யுது.
ம் இதான்.
அதுக்கு அண்ணான் தாண்டல.
ம்
தண்ணியே பிடிக்காத இந்த மூளைக்கு தான் கணக்கு பார்க்கலாம். எந்த பக்கம் வெளியே போகிறத ஃபஸ்ட்டு வெளியே போகிற ஊற்று பிடிச்சா தான் நம்ம கணக்கு மொத்தமாக கிடைக்கும்.
ம்
பார்க்கலாம். கன்ஃபார்ம் மூளை தான் தண்ணி பிடிக்கணும்.
ம்
இப்படி வர குறைஞ்சிச்சு. அப்போ எங்கேயோ கிராஸ் ஆகுது, குறைஞ்சிச்சு, அதுலேயே கிராஸ் ஆகுது. இப்படி ஏதாவது கிராஸ் ஆக மாட்டேங்குது. அப்புறம் இதுக்கு இப்படிக்கே தான் வரும், பிடிக்க இங்கே தான் வரும்.
ம்
இதோட நம்மளுது மேலே இல்லை தானே?
ம் இல்லை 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 அந்த தென்னை மரம் தெரியுதுல்ல, இந்த இங்கே இங்கே அங்கே அங்கே ஆற்றுல ஒரு போர் போட்டிருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ
அதில் கம்பர்ஸ் போட்டிருக்காங்க, கம்பர்ஸ் ஆற்றுல இன்னொன்று போட்டாங்க.
ஆ
அது ஆயிரம் அடி போட்டு தண்ணி வர இல்லை.
அங்கே
ஆற்றுல அந்த தென்னை மரத்துக்கிட்டே ஆயிரம் அடி போட்டாங்க.
அதான் அங்கே
ம் அதுக்கு இந்தாண்ட போட்டுங்கிறது கொஞ்சம் வருது.
இந்த நேரம் தண்ணி இல்லை, ம் இந்தானே தண்ணி இல்லை. அந்த தண்ணி அப்போ அப்படியே திரும்புது.
ம் ம்
மேலுக்கு ஏறுது எனக்கு தெரியல. இங்கே ஏதோ ஒரு ஊற்று கிராஸ் ஆகுது.
ம்
ஒரு ஊற்று எங்கே போகுது வருதுன்னு பார்த்தா மட்டும் தான் கட்டணும். போய் பாயிண்ட்டே நமக்கு பிடிக்க தான் அமையும் இந்த ரவுண்டிங்கில்.
ம்
வர வர குறைஞ்சிச்சு.
ஓ
லைட்டாக இருக்குதுங்கெல்லாம் இது சேக் சேக் ஆகுது. இங்கே வந்து ஒரு ஊற்று கிராஸ் ஆகுது. எல்லாம் ஜாயிண்ட்னா இப்படி அங்கே போர் இருக்குதாங்க.
ஆ ஆ அந்த அந்த பலா மரம் இருக்கு இல்லையா?
இங்கே தான் போர் இருக்குதா? போயிட்டு நேரில் தண்ணிக்கு இதை பரவாயில்லையா?
ஆ, அங்கே ஒரு போர் இருக்குது. அதுதான் போரில் கம்பர்சத்தை ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க.
இதில் இது ஒரு ஊற்று கிராஸ் ஆகுது.
ஆ, அது அந்த சைஸாக இருக்குது.
இது போத வர்றது இல்லை.
ம்
ஒன்று ஒரு நான் ரெண்டு அடி கூட ஒதுக்கிடுது.
அதான் அதான்.
ஒரு ஊற்று கிராஸ் ஆகுது இல்லை.
ம்
நேராக அந்த இதுக்கு நேரம் தான்
அதான் அதான் அது நேரில் ஒரு போர் இருக்குது தானே.
அதான் கிராஸ் ஆகுது. அதுக்கு நேரம்
ம்
இதை கிராஸ் ஆகுது. ஃபஸ்ட்டு போகாத வரதை பிடிச்சா தான் கரெக்டாக இருக்கும்.
ம்
ம் இதில் தான் கிராஸ் ஆகுது.
ம் எங்கே வந்து சேருது இதாகும்.
ஏன் மெஷர்மெண்ட் இருக்குது, ஆனால் ஊற்று கரெக்டாக இதெல்லாம் ஒரு வேலை செய்யுது.
ம் அதான். ம்
சும்மா இதெல்லாம் ஊற்று கிடையாது, தண்ணி அப்படி கேப்பு தான் காட்டுது.
அதான் அதான்.
அங்கே ஓரளவு அந்த ஊற்று நல்லா இருக்குது, அந்த நல்லா இருக்குது.
ம் இதுதான் வந்து போர் ஒன்று.
இதுக்கு ஒரு ஊற்றுக்குது. இந்த இதுக்கு போது ஊற்றுக்குது. இது ஓரளவுக்கு இது ஊற்று, இது ஊற்றுக்க மாட்டேங்குது. எத்தனை அடி போடுது
இது அறுநூறு அடி எழுநூறு என்னமோ போட்டுருவாங்க.
தண்ணி? இது ஊற்று மட்டம் கட்டவில்லையா எனக்கு தெரியல. ஒரு வேலை செய்யுது, தண்ணி வேலை செய்யுது, பார்க்கலாம்.
ம்
இது செக் பண்ணிக்கலாம்.
ம்
இது இன்னொரு விஷயம், மட்டம் கட்டாமல் கொடுக்கலாம்.
ம்
கரெக்டாக வேலை செய்யுது. இது இதில் ஊற்று இருக்குது கரெக்டாக.
ம் ம்
இது ஊற்று கரெக்டாகனு நினைக்கிறேன்.
ம்
செக் பண்ணிக்கலாம். ஊற்று இருக்குது,
கட் ஆகல. அது யூஸ் பண்ணுறதே இல்லையே இது போர்.
இது கரெக்டாகல. இது தண்ணி வந்துச்சா?
போன சும்மா கசிஞ்சுது. நான் போடும்போது நான் இல்லை, அப்பா தான் போட்டார்.
ஆ,
நான் வண்டிக்கு போயிட்டு இருந்தேன்.
அப்போ இது வந்து அவங்க கரெக்டாக மசம் பிடிக்கல. இதில் மட்டம் இருக்குது, ஊற்று இருக்குது.
ம் ம் ம்
பார்த்தேன் ஏதாவது ஒரு ஊற்றான செக் பண்ணி
ம்
இது டிஸ்டர்ப் ஓடிட்டு இருக்குதா?
ஆ ஓடிட்டு தான் இருக்குது. லைனுக்கு இது ஆயிடுச்சா?
அது.